Pandian Store சீரியல்ல நம்ம பழனி கோமதி கிட்ட வந்து அம்மாவோட ஆசை இதுதான், பிறந்த நாளைக்கு நீங்களாம் வரணும்னு ஆசைப்படுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. பக்கத்துல இருக்கிற கதிர் இருந்துகிட்டு அப்படின்னா என்ன, நம்ம எல்லாருமே போய் பாட்டியோட பிறந்த நாளை சிறப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்ல, பக்கத்துல இருக்கிற சுகன்யா இருந்துகிட்டு அப்படி போனா பிரச்சனையாகுமே அப்படின்னு சொல்ல, எப்படி விடுவாங்க அப்படின்னு கேட்க, நாம என்ன வீட்டுக்கா போறோம், கோயிலுக்கு தானே போறோம், கோயில் வந்து யாரு வேணுமாலும் போலாம், அங்கெல்லாம் வர முடியாதுன்னு அவங்களால சொல்ல முடியாது அப்படின்னு கதிர் சொல்றாப்ல. இதை கேட்டுட்டு நம்ம சுகன்யா சும்மா இருப்பாங்களா? நேரா குடு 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 குடுன்னு அந்தாண்ட வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி அந்த கதிர் சொல்றான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பக்கம் சக்திவேல் தாம் தூம்னு குதிக்கிறாப்ல. அவன் எப்படி வருவான்னு பாத்துறேன் அப்படின்னு வந்தானா அடிதான் தொலைதான் அப்படின்னு சும்மா வீரவசனம்லாம் பஞ்சு டைலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை கேட்டுட்டு அவங்க அம்மா, அதாவது பாட்டி, எனக்கு பிறந்த நாளும் வேணாம் ஒன்றும் வேணாம், ரெண்டு குடும்பமும் வந்து சேர்ந்து மகிழ்ச்சியா பண்ணுனா தான் நான் அந்த வீட்டை விட்டே வெளியில வருவேன், இல்லைன்னா நான் வரவே மாட்டேன், எனக்கு பிறந்த நாளே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அதுக்கப்புறம் என்ன, இந்த பக்கம் முத்துவேல் இருந்துக்கிட்டு ஆத்தாவோட பிறந்த நாளுக்கு எல்லாம் தடபுடலா நடக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. பிரச்சனை எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. இந்த பக்கம் நம்ம மீனாவை காமிக்கிறாங்க. மீனா வேலையெல்லாம் முடிஞ்சு நைட் டைம்ல இந்த செந்திலுக்காக காத்துக்கிட்டு இருந்தா செந்தில் ரொம்ப லேட்டா தான் வராப்புல ஆட்டோவில். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா ஆரம்பத்துல டைனிங் டேபிள் தானே வாங்கி போட்டிருந்தாப்புல, இப்ப டிவி அது இதுன்னு வாங்கி போட்டிருக்கிறாப்புல. ஆக மொத்தத்துல காசை வாரி இறைச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல செந்தில். மீனா கேட்டா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரே டைலாக்கை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. சாப்பிட்றதுக்கு வீட்டுல சோறு கூட இல்லை. மீனா ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க அத்தைக்கு ஃபோன் பண்றாங்க. ஸோ அவங்க அத்தையை வந்து ஃபோன் பண்ணி பேசி ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.